இந்த பத்து விடுகதைகளுக்கு உங்களுக்கு விடை தெரியுமா? வாங்க விளையாடலாம். உடல் இல்லாதவன் ஊரெல்லாம் சுற்றி வருவான். அவன் யார்? காற்று. உலகையே மூடியிருக்கும் ஒரே போர்வை, அது என்ன? வானம். மெல்லிய நூல் கொண்டு வலை பின்னும், ஆனால் அது மீன் பிடிக்க உதவாது, அது என்ன? சிலந்தி வலை. இரவில் தோன்றும் இளவரசனுக்கு தலையின் மீது குடை இருக்கும், அவன் யார்? காளான். உடம்பில்லாதவன் சொன்னதையே திரும்பச் சொல்வான், அவன் யார்? எதிரொலி. காலையில் நீண்டிருப்பான், மதியம் குட்டையாவான், மாலையில் மீண்டும் நீள்வான், அவன் யார்? நிழல். ஓயாமல் ஓடும் குதிரையின் வால் ஓட ஓட குறைந்துவிடும், அது என்ன? ஊசியும் நூலும். லைக் மற்றும் ஷேர் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எண்ணெயை குடித்து நெருப்பை கக்கும், அது என்ன? விளக்கு. மேலே இருந்து விழுவான், ஆனால் அடிபடாது. தண்ணீரில் விழுந்தால் கரைந்து போவான், அவன் யார்? காகிதம். அம்மா இனிப்பாள், மகள் புளிப்பாள், பேத்தி மணப்பாள், அவர்கள் யார்? பால், மோர், நெய். இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் மதிப்பெண்ணை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களை விளையாட சொல்லி சவால் விடுங்கள்.